ஒரு அற்புதமான கார்டியாலஜிஸ்ட்டை கேட்டாங்க. அவர் ஒரு 98 வயதுலையும் அவருடைய எல்லா ஆர்கன்ஸும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, ரொம்ப அருமையாக இயங்குகிறது. என்னடா ரொம்ப அழகாக இருக்குதே, இத்தனை வயதிலையும் இவர் இருப்பதனுடைய காரணம் அவருடைய மெடிக்கல் நாலேஜாக இருக்கலாம், சயின்டிஃபிக் நாலேஜஸாக இருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு கார்டியாலஜிஸ்ட்ன்றதுனால எந்த உணவை எடுத்துக்கொண்டால் அவருடைய இருதயம் சரியாக இயங்கும் என்பது அவருக்கு தெரிந்திருக்கலாம். ஆகவேதான் அவர் இவ்வளவு நாட்கள் எந்த விதமான நோயும் இல்லாமல் இருக்கிறார் என்று சொல்லி அவர் ஒரு இன்டர்வியூக்கு அழைத்து அவரை பார்த்து கேட்டார்கள், என்ன எப்படி நீங்க இவ்வளவு நாட்கள், even at the age of 98 you look so healthy, you can walk by yourself, நீங்க உங்களால் நடக்க முடியும், எப்படி இவ்வளவு பெரிய அற்புதம் என்று கேட்டால் அவர் சொன்னார், every morning I thank God for my organs. ஒவ்வொரு காலை நேரத்திலையும் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற இருதயத்திற்காய், ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற ஆரோக்கியத்திற்காய், ஒவ்வொரு உறுப்புகளுக்காய் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். I started this at the age of 30. என்னுடைய 30 வயதில் நான் ஆரம்பித்த அந்த நன்றி செலுத்துதலை இந்த 98இலும் நான் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கிறேன். ஆகவே இன்றைக்கு நான் சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு இருக்கிறது it is not by my medical experiences. என்னுடைய மூளையோ என்னுடைய சிந்தனையோ அல்ல, இவைகள் தேவன் எனக்கு பாராட்டின மிகப்பெரிய கிருபை என்று சொன்னார். ஆகவே தேவ சபையை பார்த்து நான் சொல்லுகிறேன், be thankful for what you have already. ஆண்டவருடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற நன்மைகளுக்கு எண்ணி எண்ணி நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா.